அது மட்டுமல்ல, சிந்தித்து பார்க்க வேண்டும். அண்ணா திமுக எப்படிப்பட்ட கட்சி என்பதை சிந்திக்க வேண்டும். இதே புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தமிழகத்துடன் முதலமைச்சர் காலகட்டத்தில் இன்றைக்கு திரு கருணாநிதி கட்சி அவர்கள் முதல் அவர்கள் அந்த கட்சியுடைய தலைவராக இருந்த காலத்தில் கட்சி இரண்டா உடைந்தது. வைகோ ஒரு பக்கம், திரு கருணாநிதி ஒரு பக்கம். அப்போ அந்த கட்சியை கைப்பற்ற முயற்சித்தார்கள். அறிவாலயத்தை காப்பாற்றி கொடுத்த கட்சி அண்ணா திமுக கட்சி. அண்ணா திமுக அரசு. மறந்து விடார்கள். உங்களை போல எதிர்கட்சியிலே பழி வாங்குகிற எண்ணம் அண்ணா திமுகவுக்கு இல்லை. ஆனால் இதே போல் இருந்தால் சக்கரம் சுத்திட்டு இருக்குது, கீழே இருக்கு சக்கரம் மேலே வரும். அண்ணா திமுக பார்த்து கொண்டிருக்கிறது. அடுத்த ஆண்டு நடைபெறுகின்ற சட்டமன்ற தேர்தலில் அண்ணா திமுக வெற்றி பெற்று இதற்கெல்லாம் தகுந்த நாங்கள் பதிலடி கொடுப்போம் என்பதை மட்டும் நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும்.